பொதுவாக அரசியல் கட்சிகள் கூட்டம் போடும்போது இது தலையா கடல் அலையா என்று பேசுவார்கள் கோவில் பட்டில கடல் இல்லாத குறையை இந்த நாம் தமிழ்ச்சி பொதுக்கூட்டம் நிறைவு செய்திருக்கிறது இந்த கோவில் பட்டியல வாழ்கிற திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் சீமானின் தம்பியாக நான் சவால் விடுறேன் நீ இதே போல ஒரு கூட்டத்தை காசு கொடுக்காம கூட்டிடு நான் அந்த கட்சியில் சேர்வோம் தலைகீழ தண்ணி குடிச்சாலோ ஸ்டாலின் சொல்ற மாதிரி தண்ணிக்கு கிழங்கு தலைய குடிச்சாலும் நீ இது போல கொடுத்து கூட்ட முடியாது ஏன்னா இது சீமானின் புரட்சி பட இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈழத் தமிழர்களுக்காக தன் உயிரை தீக்கு இரையாக்கிய நெருப்பு தமிழன் அண்ணன் முத்துக்குமாருக்கு என்னுடைய வீர வணக்கம் முத்துக்குமார் தன்னுடைய உடலை எரி திரவத்தை வைத்து எரித்து விட்டு துண்டு பிரசரங்களை எரிந்து விட்டு கிடக்குறா உயிருக்கு போராடிக் கொண்டிருக்கிறார் காவல்துறை அவர் உடலை எடுக்கிறது உடலை எடுத்து முத்துக்குமார் அவர் முத்துக்குமாரு பேரு தெரியாது ஒரு இளைஞர் உன் பேர் என்னன்னு கேக்குறாங்க முத்துக்குமார் அப்படிங்கிறார் என்ன படி செய்யறீங்க நான் வந்து உதவி ஆசிரியர் உதவி இயக்குனராக படி செய்யறேன் சொல்லிருக்காரு குரு தள்ளாடிய குரல்ல தெரிஞ்சுக்கிட்ட எண்பது விழுக்கால எரிஞ்சிட்டாரு அப்ப எந்த ஊர்ன்னு கேட்கறாங்க குளத்தூர்ன்னு சொல்றாரு சொந்த ஊர் திருச்செந்தூர் பக்கத்துல ஆர்பவனேரி நீங்கள் என்ன சாதி என்று கேட்கிறார்கள் முத்துக்குமார் நினைத்திருந்தால் நான் தமிழ்நாட்டில் ஒரு பெரும் குடியை உழைப்பால் முன்னேறிய தென் சார்ந்த ஒரு உழைப்பால் முன்னேறிய ஒரு பெருங்குடி ஆடார் குடி என்று சொல்லியிருக்கலாம் இருக்கலாம் நாடார் குடி என்று பதிவு செய்திருந்தால் அவன் நாடார்களுக்கு சொந்தமாக மாறியிருப்பான் ஆனால் முத்துக்குமார் அவன் செத்து மடுகிற அந்த நொடியிலே நான் தமிழ்ச்சாதி என்று சொன்னதால் ஒட்டுமொத்தமாக தமிழ்ச்சாதிக்கும் அவன் அண்ணன் தம்பியாய் மாறி போனான் அந்த இடத்தை சாதி சத்து தமிழ் தேசியம் வளர்ந்தது அவனுடைய வாக்குமூலத்திலே பதிவு செய்தார் இதுவரைக்கும் எத்தனையோ தலைவர்கள் இருந்தார்கள் ஆனால் செய்தார்கள் இந்த காலகட்டத்தில் இந்த ஈழப் போராட்டம் நடக்கிற இந்த காலகட்டத்தில் ஒரு தலைவன் உங்களுக்குள் உருவாவான் அவன் கைகளை இருக பட்டிக்கொள்ளுங்கள் என்ற அவன் மரண வாக்குமூலத்தில் அடிப்படையில் உருவான தலைவன் தான் எங்களுடைய அண்ணன் செந்தமனன் சீமான் அவன் சொல்லிட்டு போறான் அவன் ஒரு தீர்க்க தரிசி ஏன் முத்துக்குமாருடைய மரணத்தை திமுக எள்ளி நகையாடியது அவன் ஈழத்தமிழுக்காகத்தான் தீக்குளிச்சாங்க திமுக கருணாநிதியோட ஊடலையோ பியூச்சி பெற்றத்துக்கு எதிராகவோ இல்ல குடும்ப ஆட்சிக்கு எதிராகவோ இல்ல ஆத்துமல் கொல்லைக்கு எதிராகவோ இல்ல திமுகவுடைய கொல்லைக்கு எதிராகவோ அவன் தீக்குளிக்கல ஆனா மரண வாக்குமூலத்துல அண்ணன் முத்துக்குமார் ஒரு வார்த்தையை பதிவு செய்யறாரு அந்த வார்த்தையை படிச்ச கலைஞர் கருணாநிதிக்கு

மக்களின் கோபத்தை எதிர்கொள்ள பயந்து மருத்துவமனையில் போய் ஒளிந்து கொண்டுள்ளார் தனது மந்திரிகளுக்கு அவசியப்பட்ட துறைகளுக்காக செய்து இந்த உண்மையில் செய்தது என்ன ஒரு முறை அவரே சொன்னார் தேனெடுத்தவன் புறங்கையை நக்காமலா இருப்பான் என்று இவருடைய பம்மலாட்டத்தை எல்லாம் பார்த்தா ரொம்ப இருப்பார் போலருக்கு இவருடைய பம்மலாட்டம் பார்த்தா ரொம்ப நகீர் போல போறீன்னு சொன்னதுதான் சாபர் சீட்டை கூட்டு என்னவா என்ன நமக்கு போயிட்டு இருக்கு என் முத்துக்குமார்னு ஒருத்தர் தீக்குளிச்சு அரண்டாரு முத்தகுமாரா யாரு எவரு அவரு ஒரு டைரக்டரா இந்த டைரக்டர் நாளைக்கு பிரச்சனை தான் இப்படிதான் சீமா நம்பி எல்லாம் ரொம்ப சேட்டை பண்ணிட்டு இருக்காங்க அவரை பிடிச்சு உள்ள போட்டாச்சு உடனே உள்ள பிடிச்சு போட்ட வேண்டியதான் ஐயா அவரு தீக்குளிச்சி இரண்டு அப்படியா அவன் என்ன செஞ்சு அவன் காதல் தோல்வியில இறந்துட்டான்னு சொல்லி தீக்குலி அரிக்க விட்டு முறை சொல்ல அப்படின்னு சொல்றாரு வாழ்க்கை முழுக்க காதல் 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 என்று இந்த கட்ட கேவலப்பட்ட கூட்டம் வீரத்திற்காக மரணமடைந்த ஈழத்திற்காக என்று எழுத வைத்தது அந்த பாவத்திற்கு சாகர வரைக்கும் முதலமைச்சராக வர முடியாம செத்து போனார் அந்த பாவத்திற்கு தான் அந்த முத்துக்குமாருடைய நினைவை கொண்டாடுகிற ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அந்த முத்துக்குமார் இறந்த நாள் நேற்று ஆனால் இன்றைக்கு வரலாற்ற மிக முக்கியமான நாள் அண்ணன் பழனி பாபா அவருடைய கொண்டிருக்கிற அரசியலை ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு பேசியவர் நம்முடைய சொல்றாரு மக்களை ரொம்ப போடுகிறாங்களே ரொம்ப பொய் சொல்லி சொல்லி மக்களை ஏமாற்றாங்களா அப்படின்னு சொல்லி சொல்றாரு எந்த அளவுக்கு பொய் சொல்லிருக்காங்க லண்டன்ல இருக்கக்கூடிய கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துல நேரு உடைய நேரு வந்து கேம்பிரிஜ் வெளியே வருவாரா நாலு வாயில் நாலு வாயிலும் நாலு கார் வினிக்குமா அந்த அளவுக்கு நேருடைய அப்பா வந்து நேரு நேச்சாரா பெரிய கோடீஸ்வரர் அப்படின்னு காங்கிரஸ் பரப்பிருக்காண்டா ஏன்னா லூசு பயிரோடா லண்டன் கேம்பிரிட்ஜ்ல இருந்தது ஒரே ஒரு வாசல் தான்டா இப்ப நாலு கார் வினிக்கும் இது கூட தெரியாம அள்ளி விட்டுருக்கீங்களான்னு சொல்லி மக்களுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்திய தலைவன் இன்றைக்கு அண்ணன் சீமான் பேசுகிற அரசியலுடைய அடித்தளத்தை இருபது ஆண்டுகளுக்கு முன்பு போட்டவர் அண்ணன் பழனி பாபா எல்லாத்தையும் பேசிட்டாரு இன்னைக்கு கருணாநிதி சண்டை போடுறோம் ஜெயலலிதா வைத்து சண்டை போட்டோம்

கருணாநிதிக்கு தேவைப்பட்டா அவன் குஷ்பு கூட கூட கூட்டணி வைப்பான் கருணாநிதிங்கிறாரு குஷ்பு திமுக சேர்றதுக்கு முன்னாடியே பேசியவர் அதனாலதான் பழனி பாபாவையும் புறக்கணிச்சாங்க முத்துக்குமாரியும் புறக்கணிச்சாங்க அந்த முத்துக்குமாரியும் பழனி பாபாவையும் இன்னைக்கு பாமர மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்த தலைவன் அண்ணன் சீமான் அவர்கள் தான் அண்ணன் ஹிமாயின் பேசு சொன்னாங்கல்ல சேலத்துல நடந்த மாநாடு குடித்து சேலம் மாநாட்டுல கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கோடிங்க எவ்வளவு அஞ்சு லட்சம் கோடி அறுபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு மின் விளக்கு கிட்டத்தட்ட ஒன்னேகால் லட்சம் சேரு இவ்வளவும் போட்டோம் காசு கொடுக்காமல் அவனால் கொடுத்த கூட்ட முடியல கூட்டம் முடிஞ்ச பிறகு கிட்டத்தட்ட மூவாயிரம் சேர காணுமா பத்தாயிரம் தண்ணி பாட்டில காணும் எல்லாத்தையும் கொடுமையா உப்பு பாக்கெட்டை காணும் உப்பு பாக்கெட்டை எவனா கிளவமானது இதாண்டா நாம் தமிழர் அரசியலுக்கும் திமுக அரசியலுக்கும் வித்தியாசம் நாம் தமிழர் கட்சி அரசியலுக்கும் திமுக வித்தியாசம் கட்சியின் கூடத்துக்கு வந்தா மூன்று புத்தகத்தையாவது வாங்கிட்டு போனோம் நினைக்கிறது நாம் அரசியல் கட்சியில் கூடத்துக்கு வந்தா மூணு சீட்டு விளையாடும் நினைக்கிறது திமுகவின் அரசியல் கட்சியின் கூடத்துக்கு வந்தா நான்கு நல்ல கருத்துக்களை அண்ணன் சீமானம் என்று கேட்டுக்கொண்டு போக வேண்டும் என்று நினைப்பது நாம் தொடர் அரசியல் ஆனால் கட்சியின் வந்தா நான் சேரையாவது வீட்டுக்கு தூக்கிட்டு போன நினைக்கிறது திமுகவின் அரசியல் கட்சியின் கூடத்துக்கு வந்த அஞ்சு உறவுகளை சந்திக்க வேண்டும் என்பது நாம் தொடர் அரசியல் ஆனால் திமுக சேர்ந்து அஞ்சு கோடியாவது சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது திமுக அரசியல் இன்னைக்கு திமுக தமிழ்நாட்டுல ஒரு படுதோல்வி அடைய போற கட்சியாக மாறி இருக்கிறது அதற்கான மிகப்பெரிய சான்று சென்னை பெருவள்ளம் அண்ணன் சீமான் பேசிய போது நம்மள நாம் தமிழ் பொறுப்பாளர்கள் பேசிய போது அவன் போய் சொல்றாங்க நல்லா ஆட்சி ரெண்டு வருஷத்துல ரொம்ப சூப்பரா அருமையா போயிட்டு இருக்கு சொன்ன வாக்குறுதிக்குள்ள நூறு விழுக்காடு நிறைவே ஏற்றியாச்சு அப்படி இப்ப நூறு விழுக்காடு நிறைவேல இருபத்தஞ்சு தீர்மானம் போட்டிருக்காங்க திமுக தீர்மானம் மானம் உள்ள திமுக ஒருத்தர் எவனாவது எழுதி சொல்லணும் இருபத்தஞ்சு தீர்மானத்துல பதினோரு தீர்மானம் இலவச பேருந்து கொடுத்த முதலமைச்சருக்கு நன்றி பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்த முதலமைச்சருக்கு நன்றி பெண் கல்லூரி படிக்கிற பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்த முதலமைச்சருக்கு நன்றி வெள்ள நிவாரணத்துல ஆறு நாலாயிரம் ரூபாய் கொடுத்த முதலமைச்சருக்கு நன்றி நன்றி சொல்லி மட்டும் பதினோரு தீர்மானம்

ஆகத்த வகையில் எங்களுடைய தந்தையார் தீட்சி எதிர்ப்பு போராளி உதிரி ஸ்டாலின் அவர்கள் சேலத்தில் அந்த அருமையான மாநாட்டில் எண்பது லட்சம் கையெழுத்துக்களை நீட்டுக்காக பெற்று போராடினாரு அது உங்களுக்கு மறந்து போச்சா அந்த திமுக கூப்பிட உட்கார வச்சிருக்கீங்களே தொடர்ச்ச சீமானுக்கே ஓட்டு போடுறீங்களா இருபது வருஷம் கழிச்சு சீமான தான் நிரந்தர முதலமைச்சர் இருப்பாரு அன்னைக்கு இன்பநிதி ஸ்டாலின் துன்பநிதி ஸ்டாலின் துயரநிதி ஸ்டாலின் எவ்வளவு சரி நீங்க எழுதி வைத்துக் கொள்ளுங்க காமெடிக்கு பேசணும் சீரியஸா சொல்றேன் இரண்டாயிரத்தி இருபத்தி பிறகு தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியும் எதிர்க்கட்சியும் தமிழ் தேசிய கட்சி தான் இதான் நடக்க போகுது ஒரு மாற்றத்துக்கு மக்கள் தயாராயிட்டான் விஜய் வந்தாலும் சரி அஜித் வந்தாலும் சரி விசால் வந்தாலும் சரி தனுஷ் வந்தாலும் சரி சிவகார்த்திய வந்தாலும் சரி இனி பிறக்க போகிற நடிகர் வந்தாலும் சரி இனி ஐம்பது ஆண்டு காலத்திற்கு தமிழ்நாட்டின் அரசியலை தீர்மானிக்க போவது நாம் கட்சியும் அண்ணன் சீமானந்தா அதற்கான சான்றுதான் இந்த கூட்டம் இந்த கூட்டம் இந்த கூட்டத்தில் கூட்டத்தை பார்க்கும்போதே நமக்கு ஒரு தேய் பிடிக்குது நம்ம ஊர் கருப்பசாமி கோயில்ல நம்ம கடம்பூர் கருப்பசாமி கோயில்ல அப்படியே பறவு சை இதாக அடிப்பாங்க மேலே அடித்த உடனே ஆட்டம் வரும் சின்ன சின்னன்னு அந்த ஆட்டை இப்போ வருது அந்த ஆட்டம் வருது அண்ணன் சீமா நேற்று பேசும்போது நம்ம சுரண்டையில ஒரு தம்பி வந்து ஓடி வந்து தலைவா அப்படிங்கிறான் அண்ணன் விட்றா விட்றா கட ஏன்னா அண்ணன் சீமான் பேச்ச கேட்டா பூனையே புலியா மாறும்டா ஆனால் தமிழை புலியாக மாற மாட்டானா மாறுவான் உலகத்துல உடுக்க மேலம் சண்டை அதுக்கு பிறகு உலகத்துல ஆற்றத்த வர வைக்கிறது எங்க அண்ணன் சீமானுடைய பேச்சு அது வந்து உண்மைய பேசும் அது உலக்க பேசும் அது உறுதியா பேசும் அது நேர்மையா பேசும் அது நீதிய பேசும் அநீதிகளுக்கு எதிராக சாட்டை சொல்லது போல சுத்தி சுத்தி அடிக்கும் அண்ணன் சீமான் பேச்சு அதனாலதான் கூட்டத்தை கத்துப்பட முடியல எவ்வளவு விமர்சனம் எவ்வளவு அவதூறு எவ்வளவு கேலி எவ்வளவு கிண்டல் எங்க ஸ்டாலினுடைய பேச்சை எடுத்து பேசுவதற்கு யூடியூப் இல்லை ஸ்டாலின் பேச்ச திமுக குடும்பமே கேட்காது மொத்தமே ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்காரு எம் கே ஸ்டாலின் நீங்க எவ்வளவு போய் பாருங்க ரெண்டு லட்சம் ரெண்டு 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 ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபரு ஸ்டாலின் பேசிக்கிட்டு இருக்காரு சேலம் மாநாட்டில் ஐம்பத்தி மூணு பேர் வாட்சிங்க இன்னைக்கு எங்க அண்ணன் நாம் தமிழர் எங்க அண்ணன் சீமான் பேச போறாரு என்டிகே டி கே நாம் தமிழருடைய யூடியூப் சேனல் இருக்கு தாய் தமிழ் இருக்கு நீ எடுத்து பாரு நாளைக்கு பிகே நியூஸ் கிட்ஸ் கலாட்டா அது நியூஸ் எயிட்டின் தமிழ்நாடு தந்தி புதிய தலைமுறை எல்லாத்திலையும் நாளைக்கு காலையில் சீமான் இந்த கோயில் என்ன பேசினார் தான் ட்ரெண்டிங்கா இருக்கும் ஏன்னா ஊடகத்திற்கான செய்தியை சீமான் தான் எனக்கு கிடையாது கிடையாது அந்த திமுக ஸ்டாலின் பேசுவதை என்ன பேசாரு பேசுறது சீமான் என்ன பேசினார் இந்த இடத்துல பெரியார விமர்சனம் பண்ணிட்டாரு இந்த இடத்துல வந்து பாப்போ சித்து கொண்டாட்டாரு இந்த இடத்துல தேவர இதுதான் பேசிட்டு இருக்கேன் ஏன்னா தமிழ்நாட்டுக்கான செய்தியை தருகிற ஒரு தலைவன் அண்ணன் சீமான் மட்டும்தான் ஏன்ட்டா அவன் மட்டும்தான் செய்தி இருக்கு மற்றவங்கள்ட்ட செய்தி இல்ல மக்கள்கிட்ட என்ன பேசுவான் மக்கள என்ன பேசுவான் வேணால் அதிகபட்சம் அந்த ஆம்புலன்ஸ் விட்டு கலைப்பான் அதிகபட்சமாக இதுதான் பண்ண முடியும் அதனால அதனால நாம் உறுதியாக நிக்கணும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த நாடாளுமன்றத்தில் நாம வாங்க போகிற வாக்கு தான் நம்ம இதுவரைக்கும் பழி வாங்கிய நம்மளை வெள்ளத்தை தவிக்க விட்ட நம்மள துன்பத்தை தவிக்க விட்ட நமக்கு கழிவறை இல்லாமல் சாலை இல்லாமல் கல்வி இல்லாமல் மருத்துவ மன இல்லாமல் தவிக்க விடுகிற இந்த திராவிட ஆட்சிக்கு முட்டுப்புள்ளி வைக்கிற தேர்தல் தான் இந்த நாடாளுமன்ற தேர்தல் நமக்கு இருக்கிற கோபங்களை தேக்கி வைத்துக் கொள்வோம் கோவில்பட்டியார் அங்க தேவரும் தேவ தேவைங்கிறதுக்கும் சண்டப்பா அதனால இடையில புகுந்து வேற யாராவது ஜெயிச்சிட்டு போயிருவாங்க அப்படிங்கிறாங்க இல்ல இதுவரைக்கும் கோவில் தேவேந்திராக திரண்டு இருக்கலாம் இதுவரைக்கும் தேவராக திரண்டிருக்கலாம் முதல் முதலாக தேவரும் தேவேந்திரும் நாங்கள் சுந்தரலிங்க வாரிசு முத்ராமலிங்க வாரிசு என்று சேர்ந்திருக்கிறார் சேர்ந்திருக்கிறார் ஏ நாம யார் முதல்ல நாம யாரு ஒரு இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போனா தேவரும் தேவேந்திரும் சொந்த அண்ணன் தம்பி அருணாக்கையர் அவுத்து விட்டு பார்த்தா ரெண்டு பேரும் ஒரே முகம் ஒரே சித்தப்பன் பெரியப்பன் தொழில் பிரிச்சிருச்சு ஆரியம் பிரிச்சிருச்சு இந்த பார்ப்பனியம் பிரிச்சிருச்சு திராவிடம் அப்படியே கெட்டியா பிடிச்சிருச்சு அவர் தேவர் இவர் தேவ இந்திரன் அவ்வளவுதானே அண்ணன் தம்பி சித்தப்பன் பெரியப்பன் அவ்வளவுதான்டா நாம அதை சொன்னது யாரு தெரியுமில்ல இதுவரைக்கும் முத்துராமலிங்க தேவரை தேவராக பார்த்த ஒரு கூட்டம் இருந்துச்சு சுந்தரலை தேவேந்திராக ஒரு பாட்டம் கூட்டம் நாடாராக பார்த்து கூட்டம் முத்துராமயர் என்பவர் அல்ல என்பவர் கோனுக்கான முத்த பெருமனுக்கு முத்திரையை என்பவர் முத்திரையான தலைவர் அல்ல நம் இனத்தின் பாட்டங்கள் என்று உராக்க சொன்னது எங்களுடைய அண்ணன் நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அதனாலதான் கூட்டம் அதனால இது கலைஞர் காலம் அல்ல இது ஸ்டாலினுக்கான காலம் அல்ல இது செந்தவரின் சீமானுக்கான காலம் புரட்சிக்கான காலம் முத்துக்குமாருடைய கனவை நினைவாக்க பழனி பாபாவின் கனவை நினைவாக்க நாம் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான் விசிலோ கைத்தட்டலோ ஆர்ப்பரிப்போ அல்ல விவசாய சின்னத்திலே போடுகிற ஒரு வாக்கு நாட்டிலே பொறியாளர் தோற்கலாம் மருத்துவர் தோற்கலாம் செவ்வாய்க்கு ராக்கெட் அனுப்புற விஞ்ஞானி கூட தோற்கலாம் ஆனால் சோறு போடுகிற விவசாயி மட்டும் தோற்க கூடாது அன்பிற்குரிய மக்களே அதனால் வருகிற நாடாளுமன்ற தேர்தலே தூத்துக்குடி பாராளுமன்றத்துல நிற்க போகிற நாம இந்த மகச்சின் மேற்பாளருக்கு சின்னத்துல ஒரு குத்து போடுங்க அப்புறம் எதுக்கு தமிழ்நாட்டுக்கு அண்ணன் செய்யுமான்னு சொன்னாங்க ஏய் ஒரு ட்விட்டர்ல போடணும் கடைசியில் சொல்லிருந்தீங்க ஒரு ட்விட்டர்ல போடுங்க ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க வைக்கல ஒருத்தன் சீட்டு ஜெயிக்க வைக்கல உங்களுக்கு திரும்புரு பேச்சாடான்னு மொத்த சீட்டு எங்கள் இலக்கல்ல மொத்த தமிழ்நாடும் எங்கள் இலக்கு மொத்தத்தையும் வெள்ளுறோம் திராவிடத்தை வெளியே தள்ளுறோம் நன்றி வணக்கம் நாம் தமிழன்